அன்பு கடக ராசி அன்பர்களே, நீங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு முயற்சி செய்தாலும் பல நேரங்களில் பணம் உங்கள் கையில் நிலைத்திருக்காது. உங்கள் உழைப்பில் சந்தோஷம் இருந்தாலும் அதற்குரிய பலன் மட்டும் முழுமையாக கிடைப்பது குறைவாகவே இருக்கும். கடன் சுமை, பணப்பிரச்சினை, எதிர்பார்த்த வருமானம் இல்லாமை இவை உங்கள் மனதை அதிகம் பாதிக்கக்கூடியவை. வேறு யாரும் உதவமாட்டாரா? என் வாழ்க்கை ஏன் இப்படி என்று நீங்கள் எண்ணும் அந்த கணத்தில் உங்கள் அருகிலேயே உங்களுக்காக விழித்திருக்கும் ஒருவர் உள்ளார். என்ன செய்தாலும் பணம் நிலைக்கவில்லை. சம்பாதிக்கும் பணத்தையெல்லாம் மற்றவர்களுக்காக செலவு செய்கிறீர்கள். குடும்ப பொறுப்புகள் அதிகமாக இருப்பதால் உங்களுக்கு தேவையான பணம் இல்லாமல் போகிறது. நட்பு, உறவினர்கள் உங்கள் நம்பிக்கையை முற்றிலும் உடைத்து விடுகிறார்கள். உதவிக்கு கேட்டால் யாருக்கும் இல்லை என்று சொல்ல முடியாது. கடன் வாங்கி அவர்களுக்கு உதவினால் கூட திருப்பித் தரமாட்டார்கள். தொழிலில் எதிர்பார்த்த வரவு இல்லை. வேலைக்குப் போனாலும் சம்பளம் சரியாக நிலைக்கவில்லை. தொழில் செய்பவர்கள் லாபம் கிடைப்பதற்கு முன்பே கடனில் அடங்கி விடுகிறார்கள். வேலை செய்பவர்கள் சம்பளத்தை எப்படி பயன்படுத்துவது என்பதே ஒரு பெரிய கேள்வியாக மாறிவிடுகிறது. நான்காவது மனம் ஒருவிதமான பயத்தில் இருக்கு. இன்னும் எத்தனை வருடம் இந்த கடன் பிரச்சினை தொடரும்? நான் ஒரு நாள் நிம்மதியாக இருப்பேனா? என் வீட்டுக்காரர்கள், பிள்ளைகள், குடும்பத்தினருக்கு ஒரு நாள் சந்தோஷம் கொடுக்க முடியுமா? இவையெல்லாம் உங்கள் இதயத்துக்குள் அடிக்கடி வரும் வினாக்களாகவே இருக்கலாம். ஆனால் அதற்கான விடை உங்கள் முன்பே உள்ளது. கந்தன் அருளால் உன் கடன் கரைந்து போகும். அருணகிரிநாதர் கூறும் ஒவ்வொரு திருப்புகழிலும் முருகனின் அருள் கடன் பாக்கிகளை அழிக்கக்கூடியது என்று சொல்லப்பட்டுள்ளது. முதலாம் தேதி முருகனை நாடுங்கள், கடன் சுமை தீரும். செவ்வாய் என் கிழமை தோறும் முருகன் கோவிலுக்குச் சென்று குங்கும அர்ச்சனை யன்னுன் செய்யுங்கள். ஓம் சரவணபவ என நூற்று எட்டு முறை ஜபிக்கவும். முருகனின் தன்னான் வேல் லைனை வழுதே உங்களை கடன் சுமையிலிருந்து விடுவிக்க வல்லது. அவ்வுண்டி இரவுடில் இரண்டாம் திருச்செந்தூரில் முருகனுக்கு வெள்ளிக்கிழமையில் சிறப்பு வழிபாடு செய்யுங்கள். உங்கள் மனம் ஆழமாக நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். அலபாரிலிருந்து மூன்றாம் கந்த சஷ்டி கவசம் தினமும் பாராயணம் செய்யுங்கள். இதனை நாற்பத்து ஒன்று நாட்கள் தொடர்ந்து செய்தால் கடன் சுமை குறையத் தொடங்கும். நான்காம் முருகனுக்கு திருநீறு மற்றும் பஞ்சாமிர்தம் அபிஷேகம் செய்து வேண்டுங்கள். திருநீரை தினமும் வெள்ளிக்கிழமையில் நெற்றியில் பூசிக்கவும். முருகனுக்கு பஞ்சாமிர்தம் அபிஷேகம் செய்தால் வியாபாரம் அன் பணவரவு சீராகும். இதனை கிழமை தோறும் செவ்வாய்க்கிழமையில் சொல்லுங்கள். முருகன் உங்கள் பிரச்சினையை தீர்ப்பார். உங்கள் ஆய் நம்பிக்கை, உழைப்பு, முருகனின் அருள்.
இவை உங்கள் கடன் சுமையை ஒரு நாள் முடிவுக்குக் கொண்டு வரும். உங்கள் வாழ்க்கையில் இன்னும் சில காலம் போராடினாலும் ஒரு நாள் உங்கள் வீடு செழித்து இருக்கும். நீங்கள் கடன் இல்லாமல் வாழும் நாளில் முருகனுக்கு நன்றியாக ஒரு பால் அபிஷேகம் செய்ய மறக்காதீர்கள். வேல் கொண்டவனே, என் கடன்களை வெல்வதற்கான சக்தியைத் தருவாயாக. உன்னம் வாழ்த்துக்கள். முருகன் அருள் உங்கள் வாழ்க்கையில் பேரின்பத்தை ஏற்படுத்தட்டும்.